பேரன்பு வணக்கம். அதிகாலை 5 மணிக்குள்ளே எழுந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களோடு நீங்கள் ஒரு வாக்கிங் மிக சிறப்பாக, ஆனந்தமாக, அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடலாம். இன்றைய நாளை கொடுத்த இறைவனுக்கு நன்றி. கோழி குவிர்ச்சு, மணி 3:30 அதிகாலை செவ்வாய்க்கிழமை. அவங்களோட சிறப்பாக குளிச்சுட்டு அருமையாக ஒரு சிவப்பு கலரில் ஒரு டிஷர்ட் போட்டு இன்று சிறப்பாக கொண்டாடுவோம். ஒவ்வொரு நாளையும் கொண்டாடி மகிழ்வோம். இன்றைக்கு ஒரு நாளை நமக்கு இறைவன் கொடுத்துருக்கா இல்லையா, மிகப்பெரிய நன்றி சொல்வோம். இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு நாள் கிடச்சிருக்கு. ஒவ்வொரு கணத்தையும் கொண்டாடுவோம். இன்றைய நாள் அது செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் நாளை வருவாய் முருகனுக்கு உகந்த நாள். முருகனுடைய சேவல் கூவ ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எல்லோரும் எந்திரிச்சிடுவோம். ரொம்ப சிறப்பாக 5 மணிக்குள்ளே நம்ம வேலைகள்லாம் முடிச்சுட்டு ரொம்ப சிறப்பாக ஜம்முன்னு இன்றைய நாளை கொண்டாடுவோம். 21 day challenge, 21 நாள் ஒரு விஷயம் தொடர்ந்து பண்ணிட்டோம்னா அந்த விஷயம் நம்மளை தொற்றிக்கொள்ளும். யாருமே எந்திரிக்காமல் நம்ம மட்டும் கோழி தான் கூவும். நம்ம சிறப்பாக எந்திரிச்சிடலாம், நம்மளோட வேலைகளை பார்த்துடலாம். ஒரு 10 நிமிஷம் அமைதியாக உட்காந்துருக்கலாம். வானங்களை பார்க்கலாம், நட்சத்திரங்களை பார்க்கலாம். அழகாக இன்னும் கொஞ்ச நாளில் இந்த வாரத்தில் அமாவாசை வரப்போகுது. அதனால் இருள் ரொம்ப இருக்கும். இந்த அடர்த்தியான இருள் ஒரு அற்புதமாக இருக்கும். பௌர்ணமி ஒரு அற்புதம். வளர்பிறை தேய்பிறை வானத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு அதிசயங்கள் நம்ம கண்டு மகிழலாம். இன்றைய நாள் சிறப்பு. செவ்வாய் வருவாய் 21 day challenge. நன்றி, வாழ்க வளமுடன்.